வணக்கம் தோழர்களே. ஒரே ஒரு ட்வீட் தாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திணறிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அலறிட்டு இருக்கு. அப்படி என்ன ட்வீட்? ராகுல் காந்தி அவர்கள் போட்ட ஜனநாயகனுக்கு ஆதரவான ஒரு ட்வீட். அரசியலே மாறிடுச்சுங்க, அவ்வளவுதான் திமுக முடிஞ்சிச்சு ஆட்ட அப்படின்னு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குங்க? நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் சொகுசு விமானத்துல சிபிஐ போய் சந்திச்சு ஒரு 7 மணி நேரம் விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி அங்கேயே கையை கட்டி உட்கார்ந்துட்டு இருந்துட்டு வந்தார். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சொகுசு விமானத்துல போனது மட்டும் இல்ல, அங்க அவர் சொன்ன உடனே கையை கட்டி சிபிஐ கேட்டுக்குச்சான். எனக்கு பேர் அதிர்ச்சிங்க. சிபிஐ ஒரு டைம் கொடுக்கும், அந்த டைமுக்கு நம்ம போனோம்னா விடிய விடிய விசாரிக்கும், விடிய விடிய பேசும், எல்லா வேலையும் பண்ணும். அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களா போக சொன்னா நம்ம கிளம்பி வரணும். சில சமயத்துல ராத்திரி முழுக்க வச்சு விசாரணை நடத்தி இருக்கிறாங்க சிபிஐ. இந்த சிபிஐ தான் நம்ம அண்ணா விஜய்க்கு கையை கட்டி நின்றுருக்கு. எனக்கே ஆச்சரியம் என்னன்னா, சிபிஐ தான் கரூர் வழக்கை விசாரிக்கணும்னு அண்ணா சொல்லும் போது மாட்டினாரியா விஜய் அண்ணா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்ப சிபிஐ தானே விஜய் கிட்ட மாட்டிருக்கு. இவர் சொன்ன உடனே டேட்டை மாத்துறாங்க பாருங்க. எனக்கு பொங்கல் இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும், அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சிபிஐ சரிங்கண்ணா அப்படின்னு கையை கட்டி நிக்குதுன்னா என்ன நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்பதான் நமக்கு சந்தேகம் வருது. நீங்க ஜனநாயகனை வேணும்னே லேட் பண்றதுக்கும், சிபிஐ விசாரணையை டெல்லியில வச்சதுக்கும், அங்க போன உடனே உங்க ஜனநாயகன் படத்துக்கான ஓப்பன், அதாவது உச்ச நீதிமன்றத்துல உங்க வழக்குக்கு ஒரு எண் கொடுத்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டதுக்கும், இதெல்லாம் புள்ளிகளா இணைச்சோம்னா பாஜகவுக்கும் அண்ணன் விஜய் அவர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருப்பது வெளிப்படையா தெரியுது. சரி, இருந்துட்டு போட்டோம், அரசியலே தெரியாத கும்பலு. அதுவும் இல்லாம ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சுத்திட்டு தெரியுதுங்க பாருங்க, ஒரு 5-6 கட்சி மாதிரி. இந்த கும்பல் திட்டமிட்டே விஜயை பலியிடுகிறார்கள் அப்படின்னு நான் பல ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், இப்பயும் சொல்றேன். விஜய்க்கு சுத்தமா அரசியல் நாலேஜே கிடையாது, சமூகம் சார்ந்து யோசிக்கிற நாலேஜும் கிடையாது, சித்தாந்தம் சார்ந்து புரிந்து கொள்ளுகிற அறிவும் இல்லை. எனவே இவரை வச்சு காய நகர்த்தி காசு சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அங்க. அதெல்லாம் தாண்டி பொருளாளராகவும் துணை செயலாளர்களாகவும் RSS காரர்கள் ஏன் விஜய் கூட இருக்கணும்? இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக விஜய் அவர்களை வச்சு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஆட்டம் காணுவோம், ஒரு சதுரங்க வேட்டையாடுவோம் அப்படின்னு நினைச்சு இறங்கிட்டு இருக்குங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணன் பாருங்க, கரூருக்கு தாங்க லேட்டா வருவாரு. ஆனா முத நாளே கிளம்பி போய் டெல்லியில உட்காந்துட்டு மறுநாள் விசாரணைக்கு தெளிவா சரியான டைம் போயிட்டு அடுத்த நாள் அங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு காலையில கிளம்பி மத்தியானம் வர்றாருன்னா பாருங்களேன். அம்பு ரெஸ்டா இருக்கிற மனுஷன் இந்த இருக்கிற கரூருக்கு போக மாட்டேன்ட்டாரு. சரி, அதுல கூடுதலா ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? இன்னைக்கு நிர்மல் குமார் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்த சொல்றாரு. டாக்டர்கள்லாம் வந்து இரவுல வந்து உடற்கூராய்வு பண்ணாங்க இல்லையா, உடனே உடனே அவசர அவசரமா உடற்கூராய்வு பண்ணிட்டு கையில கொடுத்துட்டாங்க. அப்ப எங்களை கூப்பிட்டு சீக்கிரமா உடற்கூராய்வு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி அந்த ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிட்டாங்க. முந்தின தேதியை போட்டு கையெழுத்து வாங்கிட்டாங்க. கொஞ்சமாவது மூளை இருந்தா இந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்புன்னு தெரியாது. முந்தின நாள் டேட்டை போட்டு எப்படி வாங்க முடியும்? அப்படி வாங்கினாலே அது தப்பு இல்ல. முந்தின நாள் தான் அவன் சாகவே இல்லை இல்ல, அன்னைக்கு டேட்டை போட்டு எப்படி வாங்க முடியும்? ரெண்டாவது, உடல் கூராய்வு ராத்திரி பூரா நடந்துச்சு, உடனடியா கொடுத்துட்டாங்கன்னா முந்தின டேட்டை போட்டு வாங்குறது தப்பு இல்லையா? இது ஒரு பச்சை பிள்ளை கூட தெரியாதா? பின்னாடி டேட்டை போட்டு வாங்கினாங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லைங்க, முத நாள் செஞ்சுட்டாங்க, அடுத்த நாள் சாயந்தரம் 4 மணி வரையும் செஞ்சதா சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் சாயந்தரம் 4 மணிக்கு நடந்தா எங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க, இது ஏமாத்தி மிரட்டி வாங்கினாங்க அப்படின்னு சொன்னா கூட பொய் கொஞ்சம் பொருந்துற மாதிரி இருக்கும். முந்தின நாள் டேட்டை போட்டு வாங்கினாங்களாம். இந்த கலிசடைகளை வச்சுக்கிட்டு தான் விஜய் அரசியல் நடத்துறாரு. ஆனா இதுக்குள்ள இன்னொரு அரசியல் இருக்கு, சாட்சிகளை சிதைக்கிற அரசியல். நீங்க இங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்களே, அவங்க தான் சாட்சிகளே. இவங்களை தாக்கி அல்லது இவங்களை மேனிபுலேட் பண்ணி இவங்க மண்டைய கழுவி இவங்களை மூளைச்சலவை செஞ்சு இவங்க எல்லாம் சரி கட்டினாருன்னா விஜய் ஈஸியா தப்பிச்சுக்கலாம். அதனால இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை, சாட்சியாக இருக்கக்கூடிய குடும்பங்களோட தொடர்புல இருக்கிறாங்க. இதை எப்படி வேடிக்கை பாக்குது சிபிஐ? இது எப்படிங்க வேடிக்கை பாக்குது? சிபிஐ வழக்கு போயிடுச்சுல, அப்ப சிபிஐ நின்னுல அதை கேள்வி கேட்டிருக்கணும். எப்படிங்க நீங்க வந்து மேனிபுலேட் பண்ணுவீங்க, எப்படிங்க அதை வந்து நீர்த்து போக வைப்பீங்க, எப்படி அதை இது ஹேண்டில் பண்றீங்க, நீங்க யாரு உள்ள போறதுக்கு, உங்ககிட்ட எப்படி இந்த தகவல் வந்துச்சுன்னு கேட்டுக்கணும்ல. இதை கொண்டு போய் நான் சிபிஐ கிட்ட கொடுத்தேன்னு வர சொல்றாப்புல நிர்மல்குமார். அப்ப நிர்மல்குமாரை புடிச்சு விசாரிக்கணும். இதுக்குள்ள ஏதோ உள்ளடி வேலை இருக்கு, நீங்க சாட்சிகளை கலைச்சுக்கிட்டு இருக்கீங்க, கேச திசை திருப்பிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இருக்கட்டுங்க. இன்னைக்கு மத்தியான ராகுல் காந்தி ஒரு வேலையை செஞ்சுட்டார். எங்க புதிய தலைமுறை நெஞ்சில் அடிச்சுட்டு பேசுறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? புதிய தலைமுறையினுடைய ஓனர் பச்சைமுத்து, பாஜகவுடைய நெருக்கமான நண்பர் முத்து இருக்கட்டும், அதுக்காக பச்சையா வெளியே தெரிற மாதிரியா நடிச்சிட்டு இருப்பீங்க. இதுல புதிய தலைமுறை என்ன மாதிரி பண்ணாங்க தெரியுங்களா? ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறாரு. போட்ட உடனே இவங்க எல்லாரையும் கூப்பிட்டானா கிட்டத்தட்ட சங்கிகளை அதிகமா கூப்பிட்டுக்கிட்டாங்க. கூப்பிட்டு போன் வழியா அவங்ககிட்ட பேசுறாங்க. பேசும்போது பாருங்க இப்படி நடந்துருச்சு, அவர் ட்வீட் போட்டிருக்காரு, அப்பனா கூட்டணி மாறுகிறதா, கூட்டணி வந்து இதாகுதா, உடையுதா, திமுக கூட்டணி உடைச்சு இது வரைக்கும் காங்கிரஸ்காரங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்களே அது போல கூட்டணி மாறுதா, அப்ப இது பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, ஏன் இத்தனை நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து ட்வீட் போட்டாரு ராகுல் காந்தி அப்படின்னு பல கேள்விகள். உங்கட்டுக்கு பதற்றம் எதுக்கு புதிய தலைமுறைக்கு? நீங்க ஒரு மீடியா, குறைந்தபட்ச அறத்தோடு நீங்கள் நடக்க வேண்டும். அதாவது ட்விஸ்ட் பண்ணி கேள்வி கேட்டு மக்களுக்கு பகுத்தறிவை புகுத்த வேண்டிய அவசியம்லாம் இல்லவே இல்லை. நேர்மையா கேள்வியை கேளுங்க, நேர்மையா கேள்வியை கேளுங்க. இதுல ஒரு கேள்வி கூட முந்தா நாள் முதலமைச்சர் போட்ட ட்வீட் குறித்து வரவே இல்லையே. ஏன்? இதே கருத்தை தானே முதலமைச்சர் போட்டிருந்தாருங்க.
இடியை பயன்படுத்துவதை போல, ஐடியை பயன்படுத்துவதை போல, சிபிஐ பயன்படுத்துவதை போல இப்போது ஒன்றிய மோடி அரசு எதை பயன்படுத்துது? சென்சார் போர்டு பாஜகவின் புதிய ஆயுதமாக மாறி இருக்கிறது அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டார்ல. இப்ப நீங்க எல்லாம் ஊடகத்துக்காரங்க நேர்மையானவங்கன்னா இந்த ட்வீட்டையும் சேர்த்துல பேசி இருக்கணும். ஏன் பேசல? முதலமைச்சர் போட்டிருக்காருங்க, அதுல ஒரு ஜனநாயகம் இருக்கு. ஏங்க திரைப்படத்துக்கெல்லாம் இவ்வளவு அக்க போறான்னு கேட்க கூடாது. திரைப்படம் ஒரு பண்பாட்டு கருவி, ஒரு சமூகத்தினுடைய வாழ்நிலையை பற்றி பேசக்கூடியது. கொஞ்சம் மிகையா இருக்கும், கொஞ்சம் குறைச்சலா இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனா ஒரு தமிழ் சினிமா என்பது ஒரு தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு கருவி, கலை இலக்கியத்தை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம். அத ஒரு குரூப் உட்கார்ந்து சென்சார் போர்டுன்ற பேர்ல சதைச்சுக்கிட்டு இருக்கு. அதை எதிர்த்து நாம கேள்வி கேட்கிறோம். நான் உட்பட எல்லாரும் எழுதணும். இன்னும் சொல்ல போனா ஜனநாயகனுக்காகவே நாம எழுதணும். ஜனநாயகன் வச்சும் சிபிஐ வச்சும் அது கரூர் வழக்க வச்சும் விஜய சுத்து போட்டு காலி பண்றாங்க, விஜய்க்கு நெருக்கடி கொடுக்கறாங்க, நம்ம கண்டிச்சோம். நான் உட்பட எழுதணும். நம்ம எந்த தவறு யார் செய்தாலும் யாருக்கு செய்தாலும் கேள்வி கேட்கிறவங்க நம்ம அதுல தெளிவா இருக்கும். அதான் முதலமைச்சர் செஞ்சாரு. அவர் சொன்ன பொதுவான வார்த்தை என்ன? தமிழ் சினிமாக்குள்ள புகுந்து முதல்ல இடியையும் ஐடியையும் சிபிஐ வச்சு என்னென்ன வேலை செஞ்சீங்களோ இன்னைக்கு சினிமா துறைக்குள்ள இதை செய்யறீங்கன்னு கேட்கிறாரு. அது ஜனநாயகனுக்கும் பொருந்தும், அது பராசக்திக்கும் பொருந்தும், இன்னும் வர இருக்கிற ஏராளமான சென்சாருக்குள்ள சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற எல்லா படத்துக்கும் அது பொருந்தும். எப்படி கேரளா ஸ்டோரிக்கும் இந்த பக்கம் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும் எந்த விதியும் பொருந்தலையோ, ஆனால் தென்னிந்திய படங்களுக்கு எல்லா விதிகளையும் கொண்டு வந்து உங்க சங்கி விதிகளையும் சேர்த்து எப்படி நறுக்கிக்கிட்டு இருக்கீங்களோ அதை கேள்வி கேட்பாங்கல்ல. அதுதானே ஜனநாயக கடமை. அதைத்தானே இன்னைக்கு ராகுல் காந்தி செஞ்சாரு. ராகுல் காந்தி தெளிவா கேட்கிறார், ஜனநாயகன் படத்தை முடக்க நினைப்பது தமிழ் பண்பாட்டின் மீதான தாக்குதல். சரிதானே? சரிதானேங்க. இது பண்பாட்டு வேலை தான். நாம் 100 தடவை நம்ம சொல்றோமே, கலை இலக்கியங்கள் எல்லாம் பண்பாட்டு கூறு, ஞாபகம் வைங்க. அதுல ஒரு தாக்குதல் தான் பண்றாங்க. ராகுல் காந்தி கேட்கிறாரு. இங்க எங்க வந்துச்சு கூட்டணி மாறுவது? எனக்கு இன்னும் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி என்னன்னா, இவங்க திரும்ப திரும்ப சில பெயர்களை சொல்லிட்டே இருக்காங்க. அதுல ஜோதிமணி, அப்புறம் இவரு மாணிக்கம் தாக்கூர், இவங்க எல்லாம் பேரெல்லாம் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டு இருக்கு. எனக்கு ஒரே ஒரு இதுதான், மாணிக்கம் தாகூர் அவர்கள் வெறும் காங்கிரஸ் ஓட்டை மட்டும் வாங்கி ஜெயிக்கல. ரொம்ப தெளிவாவே சொல்றேன். திமுக கூட்டணியில் இருக்கிற ஒத்த ஒத்த ஓட்டையும் சேகரிச்சுதான் கடுமையான சூழ்நிலையில அவர் அந்த எட்ஜில் ஜெயிச்சாரு. எங்களை போன்ற அந்த தொகுதியில இருக்கிறவங்க, நான் திருப்பரங்குன்ற தொகுதி, எங்க தொகுதி எம்பி எலெக்ஷன்ல விருதுநகர் தொகுதியில வரும். நாங்க இங்க இருந்து 5000 ரூபாய செலவழிச்சு பஸ் கிடைக்காம விடிய விடிய போய் காலையில போனோடனே ஓட்டு போட்டோம் பாருங்க. என்ன மாதிரி உழைக்கிற ஆயிரக்கணக்கானோருடைய ஓட்டுல தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார்.
அவர் என்ன திரும்ப திரும்ப கேட்கிறாரு? எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும். தப்பே இல்ல, தப்பே இல்ல. ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கேட்பது ஜனநாயக குரல், அது தப்பு கிடையாது. ஆனால் எப்ப கேட்கிறோம்னு இருக்குல்ல. அப்ப நீங்க தான் சொல்லுவீங்களா எப்ப கேட்கணும்னு? நாங்க எங்களுக்கு தோணும் போது கேட்க கூடாதா அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம ஒரு அரசியல்ல இருக்கிறோம், நம்ம சூழல் எப்படி இருக்கு, எதிரிகள் எவ்வளவு பலமா இருக்கான், இந்த சூழ்நிலையில நம்ம இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா எதிரிக்கு அது எப்படி சாதகமா இருக்கும்னு யோசிக்கிறவன் தானே அரசியல்வாதி தலைவர்கள். ஒரு தொண்டனா உட்காந்துட்டு இங்க நம்ம யோசிக்கிறத நீங்க ஒரு எம்பியா இருந்துட்டு யோசிக்க மாட்டீங்கன்னா அப்புறம் கேள்வி வரத்தானே செய்யும். இங்க பாஜகவினுடைய பக்கா பிளான்ல ஒண்ணு ஆட்சியில் பங்கு அப்படின்றது. ஏன் ஆட்சியில பங்கேத்துப்பாங்க, இந்த கும்பல்லாம் ஆட்டைக்கு சேர்த்துப்பாங்க, காசை கொடுத்து இந்த கும்பலை வாங்குவாங்க, ஆட்சிக்குள்ள நிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சு விட்டுருவாங்க. இதுதான் அவங்களுடைய பிளானு. இதுக்கு இரையாயிட்டு இருக்க ஒரு கூட்டம். அதை தட்டி கேட்டோம்னா இல்லைன்னா அதை விமர்சனம் வச்சோம்னா இவங்களுக்கு பொங்கிட்டு வருது. ஆட்சியில் பங்குன்ற கோட்பாடு அல்லது ஒரு எதிர்கால திட்டம் தவறே கிடையாது. ஆனால் இன்னைக்கு சூழலுக்கு அது பொருத்துமா? நாம இவ்வளவு லேசா எதிரிகளுக்கு விட்டு கொடுக்க போறோமா? அப்ப உங்களுடைய உள்ள அஜெண்டா என்ன அப்படின்ற கேள்வி நமக்கு இயல்பாவே வருது. கோவம் கூட எனக்கு என் மேலேயே வருது. உங்ககிட்ட உசுரா கொடுத்து ஓடி வந்து ஓட்டை போட்டு ஜெயிக்க வச்சோம்னா என்ன ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க இவங்க? குறைந்தபட்சமாக கூட தமிழ்நாட்டினுடைய உரிமையும் இதுவும் பறிபோகிறது. இந்த தேர்தல் இக்கட்டான தேர்தல், ஆளுக்காளு ரோட்ல நின்று பொய்யை பரப்பிட்டு இருக்கிற தேர்தல். இந்த தேர்தலை எவ்வளவு கவனமா ஒன்னா நின்னு அடிச்சு தூக்கணும், அது தெரியலன்னா கேள்விதாங்க கேட்போம். இதுல நம்ம இன்னொரு விஷயம், ராகுல் காந்தியை பொறுத்தவரையும் அவர் இங்க கூட்டணியை உடைச்சிட்டு இங்கிட்டு போய் விஜயோட சேர்ந்து அப்படியே பெரிய அப்படிலாம் அவர் நினைக்கவே இல்லை. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை ஜனநாயகப்படி அவர் நடக்கக்கூடிய மனுஷன் தான், நமக்கு நல்லா தெரியும். அவருக்கு பொதுவாக தமிழ்நாட்டின் பண்பாட்டின் மீது ஒரு தாக்குதல் நடக்குது, இது தொடர்ந்து படங்களுக்கு நடக்குது, அதை நம்ம வந்து தட்டி கேட்கணும். ஏன்னா முதலமைச்சர் கேட்டிருக்காரு, நம்மளும் கேட்கணும், அது தார்மீக உரிமை அப்படின்னு கேட்கிறாரே ஒழிய அவர் கூட்டணியை மாத்துறதோ கூட்டம் மாத்துறதோ அவருடைய நோக்கம் இல்லை. இதை முதல்ல கட்சிக்காரங்க புரிஞ்சுக்கோங்க. ராகுல் காந்தி போல ஒத்தாயா ஆளா தெருவுல சுத்தி மக்களை திரட்டி ஒரு நன்மதிப்பை காங்கிரஸ் கட்சி மீது உருவாக்குறதுக்கான முயற்சியில இருக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் அது கை கொடுங்க. இதை வச்சுக்கிட்டு ஊடகங்கள் திருச்சி பேசுவாங்க, அவங்களுக்கு அது பொழப்பு, டிஆர்பிக்காக எதை வேணாலும் செய்வானுங்க. கட்சிக்காரங்க அப்படி செய்யாதீங்க. இது குரூஷியலான டைம். இந்த நேரத்துல இக்கட்டான சூழலை உருவாக்குவது என்பது உங்க மண்டையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்கன்னு அர்த்தம்.